அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 20, ஓகேங்களா? இன்னிலிருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்தில் பிப்ரவரி 20ஆம் தேதி உங்களுக்கு SSC GDக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதற்கு பயனுள்ள வகையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையத்தில் வந்து ஸோ புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ தமிழ் மீடியமும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் வேணும் அப்படின்றவங்களும் சரி, இங்கிலீஷில் வேணுன்றவங்களும் சரி, ஸோ அதற்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணி உங்களுக்கு தேவையான புத்தகங்களை வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து so both online and offline batches வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படையில் போயிட்டுருக்கு SSC GDக்காக. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லை வீரன் test batch. So SSC GD exam எழுதுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எல்லை வீரன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 40 டெஸ்ட் வந்துருக்கு. ஸோ 30 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப் டெஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 10 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ரியல் எக்ஸாமில் நீங்கள் எப்படி ஆன்லைனில் எழுதுவீங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எல்லை வீரன் ஆவதற்கு எல்லை வீரன் டெஸ்ட் பேட்ச், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரட்சகன் ஆவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரட்சகன் வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண்டே டு ஃப்ரைடே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 5 நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 5 கிளாஸஸ் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். அது என்ன சார் ரட்சகன் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாட்டை பாதுகாப்பவர், நன்மை செய்பவர் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ரட்சகனுக்கான மீனிங், ஓகேங்களா? So SSC GD exam clear பண்ணி எல்லை வீரனாகவும் மாற போகிறீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை காக்கிறதுக்காக ரட்சகனாகவும் மாற போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து எல்லை வீரன் ஆகிறதுக்கும் ரட்சகன் ஆகிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்படை பயிற்சி மையத்திற்கான ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா வந்து 25 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? எத்தனை கொஷின்ஸ் பார்க்க போகிறோம்? ஸோ 25 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. The dash maestros who revived the art form in the late 1940s include Kelucharan Mohapatra and Raghunath Datta. So 1940களின் பிற்பகுதியில் கலை வடிவத்திற்கு புத்துயிர் அளித்த கேளுச்சரண் மொகபத்ரா, ரகுநாத் தத்தா ஆகியோர் டேஷ் நடனத்துடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? யார் யார் அப்படின்னா வந்து கேளுச்சரண் மொகபத்ரா, ரகுநாத் தத்தா அப்படின்றவங்க எந்த நடனத்துடன் தொடர்புடையவங்க அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் டான்ஸ் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 8 இருக்குது. ஓகே, தமிழ்நாட்டில் பரதநாட்டியம், அதே மாதிரி வந்து கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, மோகினி ஆட்டம், கதகளி. அதுக்கப்புறம் வந்து ஆந்திர பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா குச்சிப்புடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதக் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். ஸோ மணிப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிப்பூரி அப்படின்ற ஒரு டான்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசாமில் சத்ரியா அப்படின்ற ஒரு டான்ஸ் இருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கிளாசிக்கல் டான்ஸ் இந்தியாவில் எத்தனை இருக்குது? 8 இருக்குது. கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தொன்று தொட்டு பழங்காலத்திலிருந்தே ஆடக்கூடிய டான்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபோக் டான்ஸ், நாட்டுப்புற நடனம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதி மக்கள்கிட்ட மட்டும், ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் மட்டும் தான் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அந்த டான்ஸ் ஆடுவாங்க. அதுதான் வந்து ஃபோக் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒடிசி நடனத்துடன் தொடர்புடையவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேலுச்சரண் மோகபத்ரா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ரகுநாத் தத்தா. இவங்க ரெண்டு பேருமே எதனுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னா வந்து ஒடிசி நடனம். ஒடிசி நடனம் எங்கே ஆடுறாங்கன்னா ஒடிசால வந்து ஆடுறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேலுச்சரண் மோகபத்ரா அப்படின்ற ஒரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1940களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசி நடனத்தை இந்திய அளவில் அதே மாதிரி உலக அளவில் பிரபலம் அடைய செய்தவர் இவர் தான். ஓகேங்களா? ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு விருதுகள் வாங்கியிருக்காரு. ஸோ அதுலேயும் இவர் வாங்கின குறிப்பான விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்ம விபூஷன் விருது வாங்கியிருக்காரு. என்ன விருது? பத்ம விபூஷன். பத்ம விபூஷன் விருது எந்த வருஷம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 2000ல் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசாலேயே பத்ம விபூஷன் விருது வாங்கின முதல் நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேலுச்சரண் மோகபத்ரா தான். ஓகேங்களா? ஸோ இது கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ ஒடிசாவின் முதன் முதலில் பத்ம விபூஷன் விருதை பெற்றவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னா வந்து கேலுச்சரண் மோகபத்ரா. எந்த வருஷம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2000 வருடம் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இவங்க ரெண்டு பேரும் எதனுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னா வந்து ஒடிசி நடனத்துடன் தொடர்புடையவர்கள். ஸோ ஒடிசி எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால ஆடுறாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. According to the Hindu calendar Holi celebrated on dash. Hindu நாட்காட்டியின்படி ஹோலி dash என்று கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ ஹிந்து நாட்காட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சான்ஸ்கிரிட் கேலண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் மாதிரி நம்ம தமிழ் கேலண்டர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆடி, ஆனி அப்படின்ற மாதிரி ஹிந்து கேலண்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாதங்கள் இருக்குது. ஸோ அதில் எந்த மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹோலி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. எந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பால்குனா பூர்ணிமா அப்படின்ற மாதத்தில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த ஹோலி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? இந்த ஹோலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பின் வெளிப்பாடாக வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராதா அண்ட் கிருஷ்ணா ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய காதலை வெளிப்படுத்துவனுடைய திருவிழாவாகவும் எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹோலி இருக்கு. ஸோ இது எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பால்குனா பூர்ணிமா அப்படின்ற மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் மூணாவது, Who became the first Indian javelin ace to win the gold at the Zurich Diamond League? Zurich Diamond League தங்கம் வென்ற முதல் இந்திய ஈட்டி வீரர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீரஜ் சோப்ரா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கார். ஸோ இந்த நீரஜ் சோப்ரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவிற்கான ஒரு ஈட்டி எறிதல் வீரர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல்வேறு சாதனைகளை வந்து படைச்சிருக்கார். ஓகேங்களா? எந்த ஸ்டேட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரியானா ஸ்டேட்டை சார்ந்தவர். எந்த ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரியானா ஸ்டேட். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2020 நடந்த ஒலிம்பிக், அதாவது 2020 நடந்திருக்காது, 2021 ஜப்பான் ஒலிம்பிக் நடந்திருக்கும். ஓகேங்களா? Tokyo Olympic. So அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈட்டி எறிதலுக்கான தங்கம் வென்றிருக்கார். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜூரிச் டைமண்ட் லீக் இது எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2022 நடந்திருக்கும். ஸோ அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு வாங்கியிருப்பார். அதற்கடுத்து இந்த வருஷம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈட்டி எறிதலுக்கான போட்டியில் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமா என்ன வாங்கியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தங்கம் வாங்கியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இது மூணுமே கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, டோக்கியோ ஒலிம்பிக்கில் இந்தியாவின் சார்பாக ஈட்டி எறிதலில் கோல்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூரிச் டைமண்ட் லீக் 2022 கோல்டு, இந்த வருஷம் ஈட்டி எறிதலில் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்கியிருக்கார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா. எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரியானா. கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின். ஸோ நாலாவது கொஸ்டின் பாருங்க. The Konark dance festival has been held at Konark since 1986 between dash every year. ஓகேங்களா? ஸோ கொனார்க் நடன திருவிழா வந்து எந்த மாதத்தில் நடக்குது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமான ஒரு டான்ஸ். ஸோ இந்த கொனார்க் டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால சன் டெம்பிள் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, சூரிய கோயில் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொனார்க் டான்ஸ் ஃபெஸ்டிவல் வந்து நடக்குது. ஸோ வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த டான்ஸ்க்கான விழாவையே வந்து பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதான் எங்களுக்கு வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஸோ எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டான்ஸ் வந்து ஆடுறாங்க. அப்போ நாலாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. நெக்ஸ்ட் அஞ்சாவது, the word yorker is related to which sport? Yorker என்ற சொல் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? ஸோ யார்க்கர் உங்களுக்கு வந்து தெரியும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. யார்க்கர் அப்படின்னா வந்து கரெக்டாக காலுக்கு கீழே வந்து போட்டு ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா போல்ட் ஆக்குவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக வந்து டிஃபெண்ட் பண்ணி வந்து பேட்ஸ்மேன் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கரெக்டாக ஆடிடுவாங்க. அப்போ யார்க்கர் அப்படின்றது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. அப்போ அஞ்சாவது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி கிரிக்கெட். ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது. ஸோ ஆறாவது ரொம்ப முக்கியமானது, கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. PT Usha was selected as the president of which association? PT Usha எந்த சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? ஸோ ஃபர்ஸ்ட் பிடி உஷா எந்த ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. அவங்க எந்த ஸ்டேட்டு? கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார்ந்தவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அத்லெட். ஓகேங்களா? ஸோ ஒரு ஓட்டப்பந்தய வீரராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் கேம்ஸில் நிறைய மெடல்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1986 ஏஷியன் கேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 400 மீட்டர்லையும் 100 மீட்டர்லையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதற்கு முன்னாடி வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1985 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது வந்து கொடுத்துருக்காங்க. பத்மஸ்ரீ விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியாவினுடைய நான்காவது உயர்ந்த விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ. ஸோ இவங்க வந்து எந்த அமைப்பினுடைய இப்போ தலைவராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன். ஓகேங்களா? இந்திய ஒலிம்பிக் சங்கத்தினுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து 1927. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியர்களை ஒலிம்பிக்கு அனுப்பக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ எப்படி கிரிக்கெட்டுக்கு வந்து பிசிசிஐ இருக்கோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கு அனுப்பக்கூடிய அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியன் ஒலிம்பிக் சங்கம். எந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க? 1927. இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் இருக்குது. எங்கே இருக்குது? நியூ டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதனுடைய தலைவராக தான் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிடி உஷா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து A, Indian Olympic Association. So next ஏழாவது, to which of the state does Sattriya classical dance belong? Sattriya பாரம்பரிய நடனம் எந்த மாநிலத்தை சார்ந்தது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ சத்ரியா எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அசாமுடன் தொடர்புடையது. எந்த ஸ்டேட்டு? அசாம். ஓகேங்களா? அப்போது ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி, அசாம். ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது, Mohiniyattam is a classical dance style belongs to dash. Mohiniyattam ஒரு பாரம்பரிய நடனமாகும். இது டேஷ் மாநிலத்திற்கு சொந்தமானது. ஸோ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கிளாசிக்கல் டான்ஸ் இருக்குது. ஒன்று கதகளி, இன்னொன்று என்னது? மோகினி ஆட்டம். அப்போ இது எந்த ஸ்டேட்டை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. ஓகேங்களா? ஸோ ஒடிசாவை சார்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசி, தமிழ்நாட்டை சார்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், அதே மாதிரி மணிப்பூரை சார்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிப்புரி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோகினி ஆட்டம் தான் கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. நெக்ஸ்ட் ஒன்பதாவது, Paryushana Parva is a festival of which of the following communities? Paryushana Parva என்பது பின்வரும் எந்த சமூகத்தினரின் பண்டிகையாகும்? ஓகேங்களா? இப்போ இந்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி, அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான், ஸோ பக்ரீத், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிறிஸ்துவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிறிஸ்துமஸ். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமண மதத்திற்கு முக்கியமான ஒரு பண்டிகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பர்யூஷண பர்வா அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இந்த சமண மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவுகள் இருக்குது, சுதம்பரர்கள், திகம்பரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுதம்பரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்யூஷண பர்வா வந்து எத்தனை நாள் கொண்டாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 8 நாள் கொண்டாடுவாங்க. திகம்பரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பர்யூஷன் பர்வா எத்தனை நாள் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 10 நாள் கொண்டாடுறாங்க. இந்த பண்டிகை பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதங்கள், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர் மாதத்தில் வந்து நடக்கிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போது இது எதனுடன் தொடர்புடையது, எந்த கம்யூனிட்டியுடன்னா ஜெயின். ஜெயின் அப்படின்னா என்னது? சமண மதத்துடன் தொடர்புடையது. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. நெக்ஸ்ட் பத்தாவது, which of the following terms best describes the average number of runs a batter makes per 100 deliveries in the cricket? ஓகேங்களா? 100 பந்துகளுக்கு எவ்வளோ ரன் அடிக்கிறாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வார்த்தையில நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்ற வார்த்தையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி, ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்றது சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 11வது, Deba Prasad Das, Pankaj Charan Das and Gangadhar Pradhan are associated with which of the following dance forms? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம். 1940களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேளுச்சரண் மோகபத்ரா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தட்டா அப்படின்ற ஒரு ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா வந்து ஒடிசி நடனத்தை உலக அளவில் இந்திய அளவில் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தேவபிரசாத் தாஸ் அண்டு பங்கஜ் சரண் தாஸ் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசி நடனத்தை உலக அளவில் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கங்காதர் பிரதானம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவர். ஓகேங்களா? இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஒடிசி நடனத்தை பிரபலப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கங்காதர் பிரதான். ஸோ இவங்க எந்த நடனத்துடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த நடனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசி. ஓகேங்களா? அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ ஒடிசி. நெக்ஸ்ட் 12வது. ஸோ 12வது வந்து பாருங்க, Chhau is a major dance tradition of India. In which of the following Indian states is the dance form not prevalent? ஓகேங்களா? ஸோ இந்த சாவ் அப்படின்ற டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்ல இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த சாவ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோக் டான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செமி கிளாசிக்கல் டான்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வட இந்தியாவில் பிரபலமாக ஆடப்படுகிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்டேட்ல வந்து ஆடுறாங்க. எந்தெந்த ஸ்டேட் ஆடுறாங்கன்னா ஒடிசா, ஜார்க்கண்ட், அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் பெங்கால் ஆடுறாங்க. எதில் மட்டும் ஆடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசில் ஆடுறது கிடையாது. ஓகேங்களா? இங்கே எந்த இதில் ஆடல அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த ஸ்டேட்டில் ஆடுறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசத்தில் ஆடுறதில்ல. அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. நெக்ஸ்ட் 13வது. So FIH Men's Hockey World Cup 2023 was held in which Indian state or union territory? ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஷின். கண்டிப்பாக SSC GDல ஏதாச்சும் ஒரு ஷிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. So FIH Men's Hockey World Cup வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் நடந்தது. ஸோ இந்தியாவில் எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் நடந்தது. ஓகேங்களா? ஸோ கலிங்கா ஹாக்கி ஸ்டேடியம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து Kalinga hockey stadium, Birsa Munda hockey stadium, இந்த ரெண்டு ஸ்டேடியத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்சஸ் அதிகமாக நடந்தது. ஓகே, இந்த ரெண்டு ஸ்டேடியமும் எங்க இருக்குன்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். கலிங்கா ஹாக்கி ஸ்டேடியம் எங்க இருக்குன்னா புவனேஸ்வர்ல இருக்கு. பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரூர்கேலால இருக்கு. ஓகே, இது ரெண்டும் ஒடிசால தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இது எத்தனாவது எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 15வது எடிஷன். ஓகேங்களா? 14வது எடிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில தான் நடந்தது. 15வது எடிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில தான் நடந்தது. இதுல யார் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜெர்மனி ஜெயிச்சிருப்பாங்க. யார் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னா ஜெர்மனி ஜெயிச்சிருப்பாங்க. ரெண்டாவது இடத்துல யார் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெல்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. மூணாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெதர்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. யார் இருப்பாங்க அப்படின்னா நெதர்லாந்து. ஸோ கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. Okay, so FIH Men's Hockey World கப்பில் ஜெயிச்சது யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். யாருன்னா ஜெர்மனி. ரெண்டாவது இடம் யார் அப்படின்னா வந்து பெல்ஜியம். மூணாவது இடம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெதர்லாந்து. இது எங்கே நடந்திருக்குன்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால நடந்திருக்கு. அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஒடிசா. ஸோ நெக்ஸ்ட் 14வது பாருங்க. Who among the following is a Indian classical dancer who masters both Bharatanatyam and Odissi dancing style? ஓகேங்களா? பரதநாட்டியம் மற்றும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசி நடனத்தில் ஸோ பிரபலமான ஒரு புகழ்பெற்ற நடன கலைஞர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பரதநாட்டியம் ஒடிசி வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஆர்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நடன கலைஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோனால் மான்சிங். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமான ஒரு பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோனால் மான்சிங். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், கதகளி ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிர்னாலினி சாராபாய் அடுத்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி பார்ப்போம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோனால் மான்சிங் மட்டும் பார்ப்போம். ஓகேங்களா? இந்த சோனால் மான்சிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினர். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டான்ஸும் தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக இளம் வயதில் பத்மபூஷன், அதே மாதிரி பத்ம விபூஷன் விருதை பெற்ற ஒரே நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான், சோனால் மான்சிங் தான். ஓகேங்களா? ஸோ பத்மபூஷன் பூஷன் விருது எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1992 வாங்கியிருப்பாங்க. இதுவும் கொஸ்டின் கேட்குறாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி பத்ம விபூஷன் எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2003 வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்காங்க. இது ரெண்டும் நல்லா நோட் பண்ணுங்க, புரியுதுங்களா? சோனால் மான்சிங் பத்மபூஷன் விருது எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1992. பத்ம விபூஷன் விருது எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2003. பத்ம விபூஷன் மூன்றாவது உயர்ந்த விருது இந்தியாவில். பத்மபூஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்ம விபூஷன் அப்படின்றது இரண்டாவது உயர்ந்த விருது. பத்மபூஷன் அப்படின்றது இந்தியாவில் வந்து எத்தனாவது உயர்ந்த விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது உயர்ந்த விருது. நான்காவது உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரத ரத்னா. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டின் வந்து ரெண்டு ஆங்கில கேட்கலாம். மிக இளம் வயதில் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதை பெற்ற நபர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னா சோனால் மான்சிங். அதே மாதிரி பரதநாட்டியம் ஒடிசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமஸாக இருக்கிறவங்க யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோனால் மான்சிங். அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா வந்து டெல்லி. ஸோ நெக்ஸ்ட் 15வது, Rajgir Mahotsav is a beautiful representation of history, religion, art and culture. It is a 3-day celebration in dash. ஓகேங்களா? ஸோ ராஜ்கிர் மகோத்சவ் எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார்லேருந்து கொண்டாடுறாங்க. ஸோ இது எந்த வருஷம் இருந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1986லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து செலிப்ரேஷன் பண்ணிருக்காங்க. அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி, பீகார். நெக்ஸ்ட் 16வது, Vinesh Phogat became the first Indian woman wrestler to win how many medals at World Championship? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்தியன் உமன் ரெஸ்லர் ரொம்ப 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 முக்கியமும். ஸோ இந்த வினேஷ் போகத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண், அதிலே கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க எந்த ஸ்டேட்டை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹரியானாவை சார்ந்தவங்க. இது ஹரியானாவை சார்ந்தவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மல்யுத்த வீராங்கனை. ஓகேங்களா? ரெஸ்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 டைம் மெடல்ஸ் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2019 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரான்ஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2022 வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வினேஷ் போகத் எந்த ஸ்டேட்டை சார்ந்தவங்கன்னா ஹரியானா ஸ்டேட்டை சார்ந்தவங்க. ஸோ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் எத்தனை மெடல்ஸ் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 டைம் மெடல்ஸ் அடிச்சிருக்காங்க. இது எத்தனை வாட்டி அடிச்சிருக்காங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா C2.
நெக்ஸ்ட் பாருங்க 17வது question. The Padma Shri awardee Gulaba Sapera is known as the queen of dash dance. Padmashri விருது பெற்ற குலாபா சபேரா டேஷ் நடனத்தின் ராணி என்று அழைக்கப்படுகிறார். ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இந்த குலாபா சபேரா வந்து பார்த்தீங்கன்னா எதனுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்பேலியா அப்படின்ற ஒரு ஃபோக் டான்ஸுடன் தொடர்புடையவர்கள். ஓகேங்களா? கல்பேலியா வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் வந்து எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பு பிடிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆடுவாங்க இல்லையா பெண்கள். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்பேலியா டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காங்க. எந்த வருஷம் வாங்கியிருக்காங்கன்னா 2016 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பத்மஸ்ரீ நான்காவது உயர்ந்த விருதான வாங்கினாங்க. ஸோ கல்பேலியா எந்த ஸ்டேட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ராஜஸ்தான். இது ராஜஸ்தான். ஸோ அதில் தொடர்புடையவங்க தான் யார் அப்படின்னா வந்து குலாபா சபேரா. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் 18வது, Manika Batra won bronze medal in Asian Cup tournament. She is related to which sport? So ஆசிய கோப்பை போட்டியில் மணிகா பாத்ரா வெண்கல பதக்கம் வென்றார். அவள் எந்த விளையாட்டு தொடர்புடையவள் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மணிகா பாத்ரா அப்படின்றவங்க யாருன்னு நமக்கு தெரியணும். ஓகேங்களா? இப்போ கிரிக்கெட் அப்படின்னா வந்து விராட் கோலி வந்து ஃபேமஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்லர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி போகத் அப்படின்றவங்க ஃபேமஸாக இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து டேபிள் டென்னிஸில் வந்து ஃபேமஸாக இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மணிகா பாத்ரா. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஏஷியன் கப் டோர்னமெண்ட் 2022 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ் மெடல் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க டேபிள் டென்னிஸில் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பாக விளையாடுறவங்க யார் அப்படின்னா மணிகா பாத்ரா. ஸோ இவங்க இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2020 வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க பிரான்ஸ் மெடல் அடிச்சது 2022. பட் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திறமைக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கு பழைய மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருதுக்கு முன்னாடி பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. ஸோ விளையாட்டுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது. ஸோ அது எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து 1992 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாவது உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அர்ஜுனா அவார்டு. அது வந்து எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1961 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து கோச்சுக்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருதான துரோணாச்சாரியா விருது எந்த வருஷம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1985 வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க என்ன விருது வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது. ஓகே, ஸோ மணிகா பாத்ரா எதனுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னா வந்து டேபிள் டென்னிஸுடன் தொடர்புடையவர்கள். அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் 19வது, what is the name of the mascot for the 37th national games? 37வது தேசிய விளையாட்டுப் போட்டிக்கான சின்னத்தின் பெயர் என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா SSC GDல கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ நேஷனல் கேம்ஸ் 36வது நேஷனல் கேம்ஸ் எங்கே நடந்தது அப்படின்னா வந்து குஜராத் போன வருஷம் நடந்தது. இந்த வருஷம் 37வது நேஷனல் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோவாவில் நடந்தது. எங்கே நடந்தது?
கோவால நடந்தது. ஸோ இதனுடைய சின்னம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ மோகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மோகா தி பைசான், அதாவது காட்டெருமை இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய சின்னமாக இருந்தது. ஓகே, ஸோ இந்த கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 9ஆம் தேதி இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா. எந்த ஸ்டேட்டு? மகாராஷ்டிரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இது கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கொஸ்டின் இருக்குது. ஸோ 37th national games எங்கே நடந்ததுன்னு கொஸ்டின் கேட்கலாம். எங்கே நடந்ததுன்னா கோவாவில். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா 37th national games உடைய இது சின்னம் என்ன? மோகா. அதே மாதிரி 37th national கேம்ஸில் ஃபஸ்ட்டு எந்த ஸ்டேட்டுன்னு கொஸ்டின் கேட்கலாம். எந்த ஸ்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா. அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெல்லி மோகா. நெக்ஸ்ட் 20வது, in India the national sports day celebrated on which date? இந்தியாவில் தேசிய விளையாட்டு தினம் எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஸோ ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸில் இப்போ வந்து சச்சின் டெண்டுல்கர் இருக்காரு, அப்புறம் விராட் கோலி வந்துட்டாரு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான் சந்த். ஓகேங்களா? ஸோ ஹிட்லர் காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஊருக்கே போயிட்டு ஹாக்கியில் ஜெர்மனியே வீழ்த்தினவர் தான் யாருன்னா மேஜர் தயான் சந்த். அவருடைய பிறந்த தினமான ஆகஸ்ட் 29 தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டேவாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? அப்போ நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 29. யாருடைய நினைவாக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான் சந்த். ஓகே, அவருடைய நினைவாக தான் கொண்டாடுறோம். அவர் என்ன வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹாக்கி வீரர். ஓகே, இப்போ 20வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் 21வது, renowned dash folk dance artist Tomar Singh Kanwar. Tomar Singh Kanwar, who has dedicated his life to preserving the tradition of the dance for over 5 decades, was awarded the Padma Shri 2023. Okay, 5 சதாப்தங்களுக்கு மேலாக டேஷ் நடன பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த புகழ்பெற்ற நாட்டுப்புற நடன கலைஞர் டோமர் சிங் குன்வர் ஆவார். இவர் 2023 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 2023 வந்து பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகள் டோட்டலாக எத்தனை பேர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 106 பேருக்கு. இது கொஸ்டின் கேட்கலாம். பத்ம விருதுகள் 2023 எத்தனை பேருக்கு கொடுத்தாங்கன்னு கொஸ்டின் கேட்கலாம். எத்தனை பேருக்குன்னா 106. அதில் இப்போ 6 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்ம விபூஷன், இரண்டாவது உயர்ந்த விருதான பத்ம விபூஷன் கொடுத்தாங்க. 9 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது உயர்ந்த விருதான பத்ம பூஷன் வந்து கொடுத்தாங்க. ஸோ பத்மஸ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 91 பேருக்கு வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? அந்த 91 பேரில் இவரும் வந்து ஒருத்தர். ஓகே, அப்போ 91 + 9 100, 100 + 6 106. ஓகேவா? ஸோ இப்போ இது மூணுமே வந்து நாலு டேட்டாவையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். டோட்டலாக எவ்வளோ பேருக்கு? 106 பேருக்கு. பத்ம விபூஷன் 6 பேருக்கு, பத்ம பூஷன் 9 பேருக்கு, பத்மஸ்ரீ எத்தனை பேருக்கு அப்படின்னா வந்து 91 பேர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்மஸ்ரீ வாங்கியிருக்காரு. எந்த டான்ஸ்க்காக வாங்கியிருக்காருன்னா வந்து நாட்டிய நாச்சா அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. ஓகேவா? அப்போ 21வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி.
நெக்ஸ்ட் 22வது, the world's largest camel fair is held in which of the following cities? உலகின் மிகப்பெரிய ஒட்டக கண்காட்சி பின்வரும் எந்த நகரத்தில் நடைபெற்றது? ஓகேங்களா? ஸோ ஒட்டகம் அப்படின்னாவே நமக்கு தெரியுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தார் பாலைவனம். தார் பாலைவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தானில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து புஷ்கர் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகினுடைய மிகப்பெரிய ஒட்டக கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஓகேங்களா? அப்போ புஷ்கர் எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் வந்து இருக்கு. அப்போ 22வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே, புஷ்கர். நெக்ஸ்ட் 23வது, which state hosted the 36 National Games of India? இந்தியாவின் 36வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்திய மாநிலம் எது? எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத் வந்து நடத்திருப்பாங்க. ஓகேங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 37வது நேஷனல் கேம்ஸ் கோவாவில் நடந்தது. அது லாஸ்ட் இயரில் நடந்தது. சாரி, 37வது இந்த வருஷம், 36வது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போன வருஷம் நடந்தது. எங்கே நடந்ததுன்னா குஜராத்தில் நடந்தது. இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்குனவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சர்வீசஸ் அப்படின்னா வந்து மத்திய மாநில அரசுகளில் பணிகளில் இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போலீஸ் ஆகிட்டிங்கன்னா வந்து போலீஸ் கோட்டாவில் ஸ்போர்ட்ஸ் போவாங்கல்ல. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. இந்த வருஷம் யார் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த 36 நேஷனல் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா வந்து நரேந்திர மோடி. நம்ம நாட்டினுடைய PM வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி. எந்த ஸ்டேட்னா குஜராத் ஸ்டேட் தான். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து இந்த நேஷனல் கேம்ஸை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அப்போ 23வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி குஜராத். ஸோ கண்டிப்பாக நேஷனல் கேம்ஸ்ல வந்து கொஸ்டின் கேட்பாங்க. Next, Birsa Munda hockey stadium was built in which state? ஓகேவா? ஸோ பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் எங்கே இருக்குன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன். FIH men's hockey world cup 2023 எங்கே நடந்தது? ஒடிசாவில் நடந்தது. அது எத்தனாவது எடிஷன் அப்படின்னா வந்து 15வது எடிஷன். ஸோ அதனுடைய கிரவுண்டு வந்து கேட்பாங்கன்னு சொன்னேன். ஸோ இங்கேயே ஒரு கொஸ்டின் வச்சிருக்கேன். Okay, so Kalinga hockey stadium எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரில் இருக்குது. அதே மாதிரி பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூர்கேலாவில் இருக்குது. ஓகேங்களா? இந்த பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியம் ரூர்கேலா அப்படின்ற இடத்துல இருக்குது. அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால இருக்கு. அப்போ 24வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி ஒடிசா. நெக்ஸ்ட் 25வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Which of the following countries hosted the IBA Women's World Boxing Championship for the third time in March 2023? ஓகேங்களா? IBA Women's World Boxing Championship கண்டிப்பாக இருக்கு கொஸ்டின். ஓகேங்களா? இது எத்தனாவது எடிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 13வது எடிஷன். ஓகே, எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவில் தான் நடந்தது. இந்தியாவில் எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெல்லியில் நடந்தது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு எந்த கண்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா தான். இதில் ஃபஸ்ட்டு கண்ட்ரியாக இருக்கிறது யார்? இந்தியா. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 கோல்டோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எந்த கண்ட்ரியில் நடந்திருக்குன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. எந்த கண்ட்ரினா இந்தியா. இந்தியாவில் எங்கே? நியூ டெல்லி. ஓகேங்களா? ஸோ முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து இந்த 4 கோல்டு வின் பண்ணாங்க இல்லையா இந்தியன் உமன்ஸ், அவங்க யார், எந்த பாக்ஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கோல்டு வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ரட்சகன் 1 டே 1க்கான ஸோ முக்கிய 25 வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுதான். ஸோ இந்த வகுப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறுமனே கிளாஸை மட்டும் பார்க்காம கண்டிப்பாக ஒரு நோட்டு போட்டு உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் எங்கெல்லாம் சொல்கிறனோ ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து பிப்ரவரி 20ஆம் தேதி நடக்கக்கூடிய SSC GD எக்ஸாமில் உங்களுக்கான வெற்றி சாத்தியம் வந்து கண்டிப்பாக நிச்சயமாகும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.